12 லட்சம் அப்படின்றது அதிலிருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன் சார். அதை எப்படி பார்க்குறீங்க?
பட்ஜெட்ல இருக்கிற ஒரே நல்ல விஷயம் அது மட்டும்தான். உங்களுக்கு 12 லட்சம் வருமானம் வருதுன்னு வச்சுங்க. உண்மை என்னன்னா ஆக்சுவலா டாக்ஸ் இருக்குது. முதல் 4 லட்சம் ரூபாய்க்கு டாக்ஸ் கிடையாது எல்லாருக்குமே. ரெண்டாவது 4 லட்சம் ரூபாய்க்கு 5% டாக்ஸ் இருக்கு. அந்த டாக்ஸ் வந்து 5% டாக்ஸ் போட்டீங்கன்னா 20,000 ரூபாய் வரும். மூணாவது 4 லட்சம் ரூபாய்க்கு 10% டாக்ஸ், அது டாக்ஸ் போட்டீங்கன்னா 40,000 வரும். ஆக மொத்தம் ஒரு 12 லட்சம் ரூபாய் ஒருத்தர் சம்பாதிக்கிறாருன்னா அவருக்கு 60,000 ரூபாய் டாக்ஸ் வரும். ஆனா அந்த 60,000 ரூபாய் டாக்ஸை வந்து அவங்க வந்து தள்ளுபடி பண்ணிடுறாங்க உங்களுக்கு. ஸோ ஆக மொத்தம் நான் 12 லட்சம் சம்பாரிச்சா நான் வீட்டுக்கு 12 லட்சம் எடுத்துன்னு போவேன். நீங்க 12 லட்சம் 10,000 சம்பாரிச்சு நீங்க வந்து 11,50,000 தான் வீட்டுக்கு எடுத்துன்னு போவீங்க. நீங்க இவ்வளவு பணம் சம்பாதிக்கிறீங்க, ஏதோ வந்து ஒரு கொஞ்சம் ஒரு பங்குச்சந்தையில கொஞ்சம் முதலீடு பண்ணிட்டு ஒரு பங்குச்சந்தையில வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு லாபம், ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயினோ அல்லது லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினோ வந்துருதுன்னு வச்சுங்களேன். ஒரு 10 ரூபாய் லாபம் வந்ததுன்னா கூட போதும், உங்களுக்கு இந்த 60,000 ரூபாய் ரிபேட் கொடுக்க மாட்டாங்க.
சார், அப்போ நிறைய பேர் இந்த பேசிவ் இன்கம் வச்சிருக்காங்க இல்லையா? பேசிவ் இன்கம் அப்படின்னாலே கிடையாது அவங்களுக்கு.
எது எதெல்லாம் உங்க வருமானத்துல சேர்க்கிறாங்களோ அதுக்கெல்லாம் நீங்க அதை ஆட் பண்ணிக்கலாம். அது 12 லட்சம் தாண்டலன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது.